ஹாய், மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு டீட்டெயிலாக பார்ப்போம். 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். 2 பேக்கெட் மஷ்ரூம் வாங்கியிருக்கேன். பாஸ்மதி அரிசியை ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஏலக்காய், ஜாவித்ரி, கிராம்பு, பட்டை, கல்பாசி, மராத்தி மூக்கு, அப்புறம் ஸ்டார் ஆனிஸ் எல்லாமே போட்டு வறுத்துட்டு அதில் பட்டை இலை போட்டுட்டு கொஞ்சமாக முந்திரியை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மெல்லிசாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் பாதி வதங்கவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன், போட்டுக்கலாம். நம்ம சமைக்க ஆரம்பிக்கும்போது அரிசி ஊற வச்சா கூட போதும். கொஞ்சம் வாசனைக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லா நான் வாஷ் பண்ண புதினா போட்டு புதினா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 பெரிய தக்காளி நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி தோலெல்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறமா மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தயிர். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியோட நல்லா வதங்கிடட்டும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி நறுக்கி வச்ச மஷ்ரூம்ஸ் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் சேர்த்தோன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு முழுசாக கிடைக்கும். இல்லாட்டி ரொம்ப பொடி பொடியாக ஆயிரும். நமக்கு ரைஸில் மஷ்ரூமே கிடைக்காது. அதனால் எப்போவுமே குழம்பு வச்சாலும் சரி, பிரியாணிக்குனாலும் சரி, தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மஷ்ரூம் போட்டுக்கலாம். மஷ்ரூம் போட்டுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி, 2 டம்ளருக்கு 3 டம்ளர் அளவு தண்ணி, 1.5 டம்ளர், 1 டம்ளர் பிரியாணி அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவு நம்ம 3 டம்ளர் தண்ணி ஊற்றி அரிசியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச கொத்தமல்லியை போட்டுட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குக்கர்லன்றதுனால நம்ம உடனே அதை எடுத்து ஒரு ஹாட் பேக்கில் போட்டு இது பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயே ரொம்ப தம்மில் இருந்தால் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிரும், உதிரி உதிரியாக கிடைக்காது. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.